உலகத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலேருந்து மகேஸ்வரன் தீபன். ஸோ இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி படிப்பிக்க போகிறேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்தா தெரியும், குவான்டைசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, குவான்டைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்னென்னு சொன்னால் ஒரு மிடி, இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் இருக்கக்கூடிய மிடி நோட்ஸை பார்த்தா தெரியும். இதில் வந்து சரியான கரெக்ட் இடத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது வந்து கோட்ஸில் அப்ளை பண்ணபடியா இது வந்து கரெக்டான இடத்துல இருக்குது. நான் இந்த இடத்துல இதுக்கு நான் ஒரு குவான்டைஸ்ன்னு சொல்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணுறேன். இதை பார்த்து கொண்டுறீங்க. இந்த நோட்டுகள், இந்த அரிய நோட்டுகள் எல்லாம் பாருங்கள், ஒரு வேறு இடத்த மூவ் ஆகும். பார்த்தீங்களா? மூவ் ஆகிட்டு திரும்ப காட்டுறேன் பாருங்கள். அன்பு பண்ணி மூவ் பண்ணப்படாமல் இருந்தது, இப்போ பாருங்கள் மூவ் பண்ணுது. இதில் அர்த்தம் என்னென்னு சொன்னால், குவான்டைஸ் பண்ணி நம்ம வந்து தாளத்தில், நம்ம பாவிக்கிற தாளத்தில் எந்த இடத்துல அது இருக்கணுமோ அந்த இடத்துக்கு அதை மூவ் பண்ணும். இதுதான் அந்த குவான்டைஸில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். நம்ம பிள்ளையாக வாய்ச்சா கூட அதை சரிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இதில் கிடைக்கும். நான் இதை புதுசாக இந்த நோட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு விஷயத்தை வாசிக்கிறேன். ஸோ அதை கொஞ்சம் அங்கே இங்கே பிழை விடுற மாதிரி வாசிக்கிறோம், அதை சரிப்படுத்தி பார்ப்போம். நான் ஒரு பியானோ நோட் வாசிக்க போகிறோம். சரியா? பாருங்கள், மன்னிக்கணும், எனக்கு அந்த சரியாக தான் வாசிக்கிறது வருது. திரும்ப நான் சரியாக வாசிக்கிறேன், சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் வரும், பார்ப்போம். பாருங்கள், இப்போ இதை நீங்கள் கேட்டு பார்த்தா சில மிஸ்டேக் டைமிங்கில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல மிஸ்டேக் ஆகுது. இங்கே பாருங்கள், இந்த இடத்த. ஸோ இதில் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், இங்கே பார்த்தீங்கன்னா கியூ என்ற ஆப்ஷன் இருக்குது. இதான் அந்த அப்ளை குவான்டைஸ். ஸோ இது வந்து ஒரு 4/4 பீட்டாக இருக்கிறதால, 120 டெம்போவில் இருக்கிறதால, இது வந்து 16க்கு 1 என்ற அடிப்படையில் தான் அந்த எண்ணிக்கையை சரிப்படுத்தும். இதில் நம்ம கூடுதலான நோட்ஸை கொடுக்குற நேரம் இது ட்ரிப்ளெட், இதுக்குள்ள நம்ம வராது. 4/4 பீட்டானா இந்த செக்ஷனுக்கு வரும். இதை பற்றி மேலதிகமாக படிக்க வேண்டியிருக்கும் உங்களுக்கு. ஸோ 32ல் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட சரியாச்சு. 16ல் கொடுத்தா அந்த 16ன்னு சொல்கிற அந்த நோட்டுக்கு உட்பட்ட, அதாவது ஒரு பீட், ஒரு பாருன்னு சொன்னால் 4 4 4 தடவை 4 4 4 4ன்னு சொல்கிற பீட், அதாவது 4 தடவை 4 அடிபடுற அந்த டைமுக்குள்ளே அது 16ஆக பிரித்து அந்த டைமுக்குள்ளே அந்த ஒன்று வார 16க்குள்ள ஒன்று வார மாதிரி ஒரு டைமுக்குள்ளே அதை சரியான இடத்த ஒன்று பொசிஷன் பண்ணும் நம்ம வாசிக்கக்கூடிய மிடி நோட்ஸு. ஸோ இதாகிற பாயிண்ட். இப்போ நான் உங்களுக்கு கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த நோட்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள், சரியான அக்யூரேட் இடத்துல இருக்காடா இல்லை ஜூம் பண்ணால் தெரியும். இன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக அந்த டைம் சரியான இடத்துல இருக்கான்னு பார்த்தா இல்லை. இப்போ இது இந்த இடத்துல இருக்குது, இந்த இடைவெளி இருக்குது, இதுக்கு இவ்வளவு இடைவெளி இருக்குது. ஸோ இதுதான் விஷயம். இதை நம்ம நான் இப்போ கியூன்ற ஆப்ஷனை யூஸ் பண்ண போகிறேன். கியூன்றதுனா கீபோர்டில் ப்ரெஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், 1 2 3 ப்ரெஸ் பண்ணுறேன்னா பாருங்கள், சேஞ்ச் ஆகிட்டு. இப்போ இது ஆக்சுவல் பொசிஷனில் இருக்கும். இப்போ வாய்ச்சி பார்த்தா அது டைம் எல்லாம் சரியாக அக்யூரேட்டாக அது செட் பண்ணும். இப்போ புரியும் நினைக்கிறவங்களுக்கு ஒரு இசையமைப்பாளர் எவ்வளவு இந்த விஷயங்களை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி. ஸோ இப்படித்தான் எல்லா இடமுமே வந்து வேலைகள் நடக்குது. இதுக்கு நம்ம வாசிக்கிறதும் சரியாக வாசிக்கணும் ஓரளவு. அப்போ அந்த அதுக்கேற்ற மாதிரி பிள்ளையாக வாசிச்சோம்னா பிள்ளையாக தான் அரேஞ்ச் பண்ணும். அது ஓரளவு சரியாக வாசிக்கிற நேரம் சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் அது கரெக்ட் பண்ணும். இப்போ இதே விஷயத்த நம்ம வந்து 32 இல்லாட்டி ஒரு 32வில் மாற்றி போட்டு பண்ணோம்னா அது இன்னும் நுட்பமாக சில அட்ஜஸ்ட்மெண்ட்டாக பண்ணும். கியூவை கொடுக்குறோம் பாருங்க, கியூ கொடுக்குறோம் 1 2 3 பார்த்தீங்களா, சேஞ்ச் ஆகிட்டு. ஸோ இதான விஷயம். இப்போ நான் திரும்ப அன்பு கொடுக்க பாருங்க பழைய நிலைமையை. அப்போ அது என்ன சொல்றதுன்னா இது இதில் இருக்கணும், இது இதில் இருக்கணும்னு சொல்லி அது பண்ணுது பாருங்க. அந்த செட்டியாக எல்லாமே கோட்டுக்கு நேரம் இருக்கு, ஒரு ஒரு கோட்டுக்கு நேரம். ஸோ இதே கோடை வந்து 64 மாற்றணும்னா நிறைய கோடுகள் இதில் வந்துருக்கு பாருங்க. இப்போ 64 மாற்றக்குள்ளே கிட்ட கிட்ட கோடு இருக்கு. இதை 32 மாற்றக்குள்ளே கொஞ்சம் கோடு இடைவெளி விட்டு வருது. இதே கோடை வந்து 16க்கு மாற்றணும்னு சொன்னால் நிறைய இடைவெளி வருது. ஸோ இப்போ அரேஞ்ச் பண்ணக்கூடாது என்ன பண்ணால் இந்த 16ன்ற கோடுக்கு தான் அரேஞ்ச் பண்ணும். ஸோ இப்போ ஆல்ரெடி இந்த நோட்ஸ்கள் 16க்குள்ளே இருக்கிறதால 16ல் போட்டாலும் கிட்டத்தட்ட அதே இடத்தை அரேஞ்ச் பண்ணுது. இப்போ நம்ம கியூ கொடுத்தாலும் பெரிய அளவில் மாற்றம் முடியாது, ஒரு சில மாற்றங்கள். இதில் ஒரு மாற்றம் மட்டுமே ஏற்படுது. வேறு கியூ கொடுத்தா இது மட்டும் தான் கொஞ்சம் அந்த பிள்ளையா வாசிக்கணும்னு சொல்லுது. இதை 32 கொடுக்குற நேரம் ஏற்கனவே quantize பண்ணியாச்சு பாருங்க, அது 32க்கு இந்த இடத்த வரும் மட்டும் சொல்லுது. இதுதான் பாயிண்ட். ஸோ அந்த குவான்டைஸ்ன்றது கியூபேஸை பொறுத்தவரையில் இந்த கியூன்ற ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணுறது ஊடாக இதை quantize பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது நமக்கு இன்னும் சில விஷயங்களுக்கு அது பிரயோஜனப்படுது. இது எல்லாருமே சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. இப்போ நான் ஒரு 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 நோட்டை இந்த இடத்தால கட் பண்ணணும். ஸோ எனக்கு இந்த இடத்த கட் பண்ணணும்ட்டா பாருங்க, அது ஓடுது, அங்கே நிற்கிது இல்லை. என்ன காரணம்னா நம்ம 32ல் வச்சிருக்கிறோம். ஸோ இதை 64 மாற்றுற நேரம் அந்த இடத்த கிளிக் பண்ணால் நிற்கும். அது இன்னும் நிற்கிது இல்லை, ஏதோ மிஸ்டேக். 64 128 அந்த நோட்டுக்கு இடையில ரூட்ஸ் இல்லாமல் இருக்குது. அந்த பாயிண்ட் ஆஃப் பாருக்குள்ளே வராதால விட்டது இல்லை. ஸோ இது வெட்டா இது இது இந்த இடத்த இருக்காட்டி அதுக்கு ஒரு வழி ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால் இது பாரை பேஸ் பண்ணி, அதாவது பீட்டை பேஸ் பண்ணி இங்கே வந்து என்ன சொல்லப்பட்டு கிரீட் பண்ணப்பட்டிருக்கு. இதை நான் இதை வந்து யூஸ் quantize வைக்க போகிறேன். நல்லா திரும்ப பாருங்கள். இப்போ இது வந்து இருந்தது பீட்டுன்றதுல இருந்தபடியாக இப்படி இந்த இடைவெளிகளில் மட்டும் தான் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பீட்டுக்கு உண்டான இடைவெளிகள்லாம் கட் பண்ணலாம். எல்லா இடம் இதில் ஒரு பீட் இருக்குது. இந்த டைம் 4 4 பீட் தான் இது. இந்த தெரிகிற ஒரு இடைவெளி இந்த கோட்லேருந்து இந்த கோடு வரைக்கும் இடைவெளி ஒரு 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 பீட். ஸோ அந்த பீட்டை இங்கே செலக்ட் பண்ணோம்னு சொன்னால் அந்த கிரிட் டைப்புக்குள்ளே அந்த பீட்டை மட்டும்தான் நம்ம வெட்ட முடியும். அதுக்கு போய் டக்குன்னு என்ன செய்யணும்னா நம்ம அப்ளை பண்ணணும் quantize. பாருக்கு செஞ்சோம்னா இன்னும் பெருசாயிடும். இப்போ பாரும் பீட்டும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கிறோடைய பாருக்கும் பீட்டுக்கும் ஒன்றா தான் வேலை செய்யும். சிலதுக்கு வந்து பார் வந்து பெருசாக இருக்கும். இப்போ இதே மாதிரி ரெண்டு இடைவெளிகளை சேர்த்த மாதிரி ஒரு பார் இருக்குமெண்டா சில பீட்ஸ்கள் அப்படி வரும். அதுக்கு பார் தான் செலக்ட் பண்ணணும். இப்போ நம்ம பீட்டும் நமக்கு சரி வர கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்றா இருக்கிறதால இப்போ நம்ம ஜூஸ் குவான்டைஸை கொடுத்துட்டு இப்போ பாருங்க நம்ம நினைச்ச இடத்த வெட்டலாம்.
எங்கெங்கே இந்த கோடு இருக்கும் அந்த கோடு தான் வெட்டுற இடம் பண்ணுவீங்க. விடத்தை வெட்டணும்னா வெட்டலாம், விடத்தை வெட்டணும்னா வெட்டலாம். இப்போ வெட்டக்குள்ளே நமக்கு அந்த குவான்டைஸ் தான் நமக்கு இப்போ கட் பண்ணுறதுக்கு நம்ம பாவிக்கிற டூல் வந்து இந்த அருகே இது. அதே விஷயத்தை நம்ம இந்த பாருக்கு ஒன்று ரைட் கிளிக் பண்ணாலும் இந்த கட்டர் நம்ம ரைட் கிளிக் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பிடிச்சி விட்டாலும் வரும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், வெட்டு விழுந்துட்டு. இப்போ நான் மூவ் பண்ணலாம். ஸோ இப்படியான விஷயங்களுக்கு பொதுவாக எல்லா சாஃப்ட்வேர்லையுமே இந்த குவான்டைஸ் இருக்கும். அது யூஸ் பண்ணுற முறை வித்தியாசமாக இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி பார்க்குற நேரம் அந்த குவான்டைஸ் ஆப்ஷன்லாம் நமக்கு நிறைய தெரியும். இங்கே பாருங்க, இங்கே வெட்டு விழுந்தீங்க, இதில் பார்த்தா தெரியுது இல்லை. ஜூம் பண்ணி பார்க்குற நேரம் சரியாக ஒரு அக்யூரேட் கோட்டில் அது வெட்டிருக்கு. இங்கே பாருங்கள். ஸோ இதை நீங்கள் படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, நிறைய இடங்களில் தமிழில் இந்த வீடியோஸ்லாம் இல்லை. ஸோ நான் சொல்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டும் தான் அதில் இருக்கக்கூடிய. நான் உங்களுக்கு வேண்டாம் கட் பண்ணி போட்டு வேறையாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் கட் பண்ண போகிறேன். ஓகே, நான் கட் பண்ணிட்டேன் வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு, சாரி, கட் பண்ணப்பட்டது, சாரி, இதில் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, ரெண்டாக வந்துட்டு இது வேறையாக காட்டுறேன்றாலும் உங்களுக்கு ஒரு கலர் ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இது ஒரு கலர், இது ஒரு கலரில் இது வேறே ஆயிட்டு. ஸோ இப்போ இதே விஷயத்தை அண்டு பண்ணி நான் சேர்க்குறேன், சேர்த்தாச்சு. ஸோ எந்த ஒரு விஷயத்தை படிக்கிறனாலும் அந்த டூல்ஸை வந்து நம்ம எல்லாத்தையுமே படிப்பிச்சா அவங்களுக்கு புரியாது. அதால் நான் அதுக்கேற்ற மாதிரி சில சில விஷயங்களை உங்களுக்கு புரியக்கூடிய மாதிரி சில விஷயங்களை மட்டும் சொல்லி கொண்டு போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து முக்கியமாக இந்த இருக்குது, அதாவது உங்களுக்கு ஒரு மிடி நோட்டும் கூட கீபோர்டில் ஒரு மிடியில் ஒரு விஷயத்தை வாசிக்கலாம்னு சொன்னால் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ராக் நீங்கள் அதை வாசிக்க முடியாதுன்னா மவுஸால் கூட ப்ளே பண்ணலாம். உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இதை ப்ளே பண்ணணும்னா இதுக்கு உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு எந்த ஒரு ரெக்கார்டிங் பண்ணாலும் எந்த ஒரு ஆப்ஷனும் வராது. இப்படி தான் போய் கொண்டிருக்கு. ஸோ அதுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இந்த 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 சில டூல்ஸை பார்க்கலாம். நான் ஒரு டூல்ஸும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். இந்த ட்ரோன்ற டூலில் போய் நீங்கள் செலக்ட் பண்ணி விட்டீங்கன்னா ட்ரோ ஆயிரும். இதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்களே மவுஸில் இந்த இந்த பாயிண்ட்ஸை இந்த அறிக்கை எடுத்துக்கொண்டு போருங்க. வாரேன் இந்த அறிக்கை. ஸோ இந்த பாரில் இங்கே வரக்கூடிய ரோவில் தான் நீங்கள் இதை வரையலாம். மிடி நோட்ஸ் எல்லாம் கையால் வரையலாம். ஸோ இதில் மிடியில் வாசிக்கிறா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கையால் கூட ஒரு விஷயத்தை பாருங்கள். அப்போ கையால் கூட நம்ம மிடி நோட்ஸை வரையக்கூடிய வாசிப்பிரிக்கு கிளிக் பண்ணிங்கன்னா சரி, கிளிக் பண்ணி போட்டு இப்போ நீங்கள் தவறாக கிளிக் பண்ணிது இப்போ உங்களுக்கு கையால் ஒர்க் பண்ணாலும் இதை சரிப்படுத்தணும். கியூவை கொடுத்து விட்டீங்கன்னா சரி, கியூ எத்தனையில் 16 இருக்கு. ஸோ 30 64 கொடுத்து விட்டீங்கன்னா அதை செலக்ட் பண்ணப்பட்டிருக்கணும். இது கீவை கொடுத்து விட்டீங்கன்னா அது மாறும். ஜூஸ் குவான்டைஸ் இருக்கக்கூடிய பீட்டை கொடுத்து போட்டு கொடுங்க. வா வா, அது சரியாயே கொடுபட்டுருக்குது. இங்கே பாருங்க, நான் இப்போ 2 பண்ணுறதை அந்த வித்தியாசத்தை காட்டுறதுக்காக 1 2வில் கொடுக்குறேன். பாருங்கள், குவான்டைஸ் பண்ணுற நேரம் அது பிளேயாக பண்ணிருக்கு. ஏன் 1 2? இப்போ 1 4க்கு கொடுத்து பார்ப்போம், இது மாறும். இப்படி பாருங்கள், 1 8 கொடுப்போம், அது இப்படி மாறும். 1 16. ஸோ இப்படி இப்போ 32க்கு மாறாது, ஏன்னாட்டா அந்த 16க்குள்ளே தான் அது இருக்குது, ஆல்ரெடி அரேஞ்ச் ஆகிட்டு. ஸோ இப்படியான விஷயங்கள் தான் இதில் இருக்குது. இது ஒரு மிக முக்கியமான விஷயம் குவான்டைஸ். குவான்டைஸை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் இருக்குது. விலோசிட்டி என்று இந்த இருக்குது. அதாவது விலோசிட்டி என்றது என்னன்னு சொன்னால், நம்ம ஒரு கீழே ப்ரெஸ் பண்ணுற நேரம் எவ்வளவு எந்த டைமில் அது அக்குரேட்டாக ப்ரெஸ் ஆகுதுன்றதுக்கு அப்பால் அதில் அந்த நம்ம மெதுவாக ப்ரெஸ் பண்ணுற நேரம், கார்டு அப்ளை பண்ணுற நேரம், அது வந்து நீங்கள் கார்டு அப்ளை பண்ணால் கூடுதலான பொலிம் ரேட் வரும். இதில் இருக்கும் பாருங்கள் பொலிம் ரேட். இந்த பொலிம் ரேட் நம்ம கூடி குறைக்கலாம். நீங்கள் ஃபாஸ்ட்டாக கீயை அழுத்துவீங்கன்னு சொன்னால் அது இங்கே வரைக்கும் போகும், மெதுவாக அழுத்துனீங்கன்னா கீழே போகும். அதான் ஒரு விஷயம். இதை நீங்கள் இதுலையும் கீபோர்டாலையும் இப்படி மவுஸால் கிளிக் பண்ணி கொண்டும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்படியான விஷயங்கள் நிறைய பேர் சொல்லித் தர மாட்டாங்க. பட் அந்த சூழ்நிலைகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதால் இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு எதிர்பார்த்த விஷயம் வந்து இந்த குவான்டைஸ். ஸோ அந்த குவான்டைஸை பற்றி உங்களுக்கு நிறைய அபிப்பிராயங்கள் தெரியாமல் இருந்திருக்கும். இந்த குவான்டைஸை பாவிச்சு தானே எல்லாருமே பாட்டு படிக்கிறாங்க. ஒரு வாய்ஸை கூட படித்து போட்டு அதை மிடி நோட்டாக யூஸ் பண்ணுற டெக்னாலஜிலாம் வந்துடுச்சு. இருந்தாலும் நமக்கு பேசிக் நாலேஜ் இல்லாமல் எதையும் சரியாக கொண்டு பொருத்த முடியாது. ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து இந்த வீடியோ இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.